வர வர உன்னால கேண்டீனுக்கு கிட்ட பேர் ஆயிட்டு இருக்குது அதனால உன்னை வேலையை விட்டு நிறுத்திடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க ஆமா பெரிய ஜப்பானும் இந்தியாவும் கொலாபரேஷன் நடத்துற கேண்டீன் இது பொண்டாட்டிதான் என் வார்த்தையை மதிக்கிறது இல்ல வேலைக்காரங்களும் அதே டைப்ல இருக்காங்களே முதல்ல நான் தான் கை வச்சேன் இல்ல நான் தான் முதல்ல கை வச்சேன் என் கை மேலதான் நீ உன் கைய வச்ச முதல்ல கையை எடுங்க

Tchau,

நான் இருக்க வேண்டிய இடமே வேற ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன் அதனால இங்க வந்து மாட்டிக்கிட்டேன் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் என்ன உன்னை இங்க வேலைக்கு சேர்த்தம் பாரு அதான் நானும் ஒரு தப்பு பண்ணிட்டேன் என்ன இங்க வேலைக்கு சேர்ந்தம் பாரு அதான் இஷ்டம் இல்லைன்னா போயண்டா போறண்டா ஐயா இதே டீ இங்கேயும் விற்க முடியும் கேத்தல்ல கையில எடுத்துட்டு தெரு தெருவாவும் விற்க முடியும் குட் பை ட்ரெஸ் பையன் கிட்ட கொடுத்த பண்டியா கண்டி இருக்கு வந்த

சிந்து நதியின் இசை நிலவினிலே பேரணா கிளம் பெங்களுடனே நீட்டி செய்த ஊட்டி விளையாடி வருவோ உங்கிட்ட ஒன்னு கேட்கணும் உனக்கு ஒரு மலையாள பொண்ணுதான் மனைவியா வருவான்னு எனக்கு ஒரு ஜோசியர் சொல்லிருக்கார் எனக்கும் ஒரு தமிழாளன் தான் புருஷா வரும்னு ஜோசியர் പറഞ്ഞிட்டுണ്ട് ஓ உங்க கிட்டயும் இப்ப மலையாளமும் தமிழும் ஒன்னு சேருது மத்த மாகாணங்கள் ஒன்னு சேர்றத பத்தி நம்ம அப்புறம் யோசிப்போம் இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒன்னு சேருவோம் இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் அன்று அப்படினு கண்ணதாசன் எழுதி வச்சிருக்கார் நீ எங்கயோ பிறந்த நான் எங்கயோ பிறந்த

மக்களுக்கு மக்களே ரசிக பெரும் மக்களே குடும்ப சண்டையை கூடி ரசிக்கும் குடி மக்களே கேளுங்க ஐயா அந்த நியாயத்தை இது இவங்க அப்பம் கொடுத்த சீதனம் இத வெச்சு ஆத்திர அவசரத்துக்கு அஞ்சு பத்து வாங்க முடியுமா சரி அத கூட கல்யாணத்துக்கு முன்னாடியே அஞ்சு பவுன் நக போடுறதா பேச்சு நிச்சயார்த்தம் முடிஞ்சுன்ன போடுறேன்னு சொன்னா போடல தாலி கட்டி முடிஞ்சுன்ன போடுறேன்னு சொன்னா போடல பந்தி முடிஞ்சுன்ன போடுறேன்னு சொன்னா போடல சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சுன்ன போடுறேன்னு சொன்னா போடல அப்புறம் புள்ள பொறக்கட்டும் போடுறேன்னு சொன்னா புள்ளையும் புறக்கல புறக்கிறதுக்கு உண்டான அறிகுறியும் தெரியல அதுக்குள்ள அவங்க அப்பா இருமலும் போய் சேர்ந்துட்டான் இப்ப நான் யாருக்கிட்ட கேப்பேன் நீ குடுப்பியா நீ குடுப்பியா நீ குடுப்பியா நீ குடுப்பியா அப்படி என்ன என்ன விட அந்த அஞ்சு பவன் தான் முக்கியமா ஆமா முக்கியம் சரி அந்த அஞ்சு பவன் சம்பாதிக்கிற வரைக்கும் நான் உன் மூஞ்சை பார்க்க மாட்டேன் பார்க்காத நீ என் மூஞ்சை பார்க்க கூடாது உன் மூஞ்சி என்ன எக்ஸிபிஷனா பாக்குறதுக்கு போடி போயா போ போகயா எல்லாரும் போங்க அடுத்த சண்டை நடக்குது அங்கேயும் போய் கும்பலா நின்று வேடிக்கை பாருங்க இதுக்கெல்லாம் கூட்டம் கூடுdna ஊர்ல ஒரு பயலுக்கு வேலை இல்லைன்னு அர்த்தம். அறுவாளை எடுத்துட்டு வர்றான். அவனை புடிங்க. ஐயையோ வர்றான். டா டா குடி. কই சொல்றே ஐயோ அவனை புடிங்க.

அம்மா புள்ளை பத்தவங்களே அம்மா தாய் குழம்பு கொஞ்சம் குழம்பு ஊத்துங்க இங்க பாத்தியா நான் குழம்பு கேட்டு வருவேன் தெரிஞ்சே வீட்டை பூட்டின்னு வெளியூருக்கு போயிட்டான் போற போக்க பார்த்தா இந்த குழம்பான ஒரு தெரிவே காலி போட்டு இருக்கேன் அம்மா தாயை ப்ளீஸ் மம்மி அம்மா என்ன அம்மா அம்மா கொஞ்சம் ஊத்துங்க தீந்து போச்சு போச்சா வாழ்க்கையில் நிம்மதி எவரும் மொத்தமான ஆய் சுத்தம் இனிமேல திருப்பக்கமே நான் வரமாட்டேன்